ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். எங்கள் வீட்டில் ஒரு குட்டி டாலுக்கு வந்து உடம்பு சரியில்லை, தலை சுற்று நோய் வந்துடுச்சு, அது எப்படி கிளியர் பண்ணுறது எனக்கு தெரியலன்ட்டு. ஆனால் அது இப்போ வந்து அதுக்கு கொடுத்த மெடிசன் வச்சு பார்த்தம்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிடுச்சுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இப்போ பார்க்குறீங்களா வீடியோங்களா, அதுதான் ஒரு மாதிரியாக தலை சுற்றிட்டே ஒரு ரெண்டு நாளாக அப்படி தான் இருந்துச்சு. என்ன செய்யறது, என்ன மெடிசன் கொடுக்குறதுன்னு எவ்வளோ யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தா ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மெடிசன் கொடுத்துருந்தாங்க. அதை எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கேதர் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெண்டு மெடிசன் கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகுது இந்த தலை சுற்று நோய்க்கு. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ க்யூட்டாக அவன் சுற்றுறான் பாருங்கள். ரெண்டு நாள் தான் ஆகுது இந்த மெடிசன் கொடுத்து. அதாவது ஒரு நாளைக்கு மூணு டைமு ஓஎஃப்எம் ஆன்டிபயோட்டிக், ஒரு நாளைக்கு டூ எம்எல் பர் கொடுத்தீங்கன்னா மூணு டைம் கொடுக்கணும். ஒரு டென் பத்து நிமிஷம் கேப்பு கொடுத்து பத்து நிமிஷம் கேப்பு விட்டு கோல்டு வாட்டர், ஐஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க, அதுவும் மெடிசன் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து கோல்டு வாட்டர் அதே மாதிரி மூணு time five M L five M L கொடுத்தீங்கன்னா டூ டேஸில் எவ்வளோ கிளியர் ஆகி ரொம்ப சுட்டி ஆகிட்டான். இப்போ ரொம்ப ஆக்டிவாக அவன் தான் வீட்டுக்குள்ளே ஓடி திரிஞ்சிட்ருக்கான். செமையாக ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அதனால தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம குட்டி வீட்டில் வளர்க்குற முயலுக்கெல்லாம், குட்டி முயலுங்களுக்கெல்லாம் தலை சுற்றி நோய் வந்துச்சுன்னா ஓஎஃப்எம் வந்து டூ எம்எல் டூ எம்எல் மூணு வேளையும் கொடுங்க. அது கூட சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ் கேப் விட்டு கோல்டு வாட்ரு, ஐஸ் வாட்ரு இதை கொடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகுது. நம்ம ஃபுல் வீடியோ யூடியூப் சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். Okay, bye.